மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ஒரு தகவல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லோக்கல் Holiday ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே Manakkar Kalvi Malar YouTube சேனலில் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். சற்று முன்பு வெளியான தகவல், சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு 6/8/2025 நாளை சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மந்தில் நிறைய டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் Holiday டிக்ளேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு 6/8/2025 புதன்கிழமை அன்று சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி IAS அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு 6/8/2025 புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா லோக்கல் Holiday கொடுத்துருக்காங்க. இந்த உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்தோன்னா அரசு பாதுகாப்புகளுக்கான அவசர அலுவல்கள் கவனிக்கும் பொருட்டு அன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலங்கள் குறிப்பிட்ட பணியாளர்களோடு செயல்படும். இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகள் வருகின்ற 23/8/2025 அன்று சனிக்கிழமை பணி நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் Holiday ரிலேட்டடாக அந்த அப்டேட்டில் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லோக்கல் Holiday ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய நான் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல். அடுத்தடுத்த update, local holiday, quarterly time table, question pattern, important questions இதெல்லாம் அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டில் லோக்கல் Holiday டிக்ளேர் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம அப்டேட் பார்க்கலாம். Thank you.